ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்களே, இன்னும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களே, நீங்கள் எல்லாரும் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. ஏனென்றால் இது எல்லாமே சுவிசேஷம் தான். நாங்கள் யூடியூபில் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதலால் இந்த சுவிசேஷத்தை கேட்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தமாக தான் அவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் தயவு கூர்ந்து யார் யார் பங்கு பெறலை நீங்கள் பங்கு பெறுங்கள். இல்லை ஒருவேளை இந்த லைவ் செஷனுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறாலும் நீங்கள் வாட்ச் பண்ணி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சகல உன்னத ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு எல்லா வகையிலும் நீங்கள் விடுதலை அடையுங்கள். ஏனென்றால் வேத வசனம் கூறுகிறது, சத்தியம் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வசனம் வந்து கூறுகிறது. ஆகையால் சத்தியம்தான் உங்களை வந்து விடுதலையாக்கும். ஆனால் உங்களுக்கு எது சத்தியம் என்று தெரிய வேண்டும். சத்தியத்தை நீங்கள் அறியவில்லை என்றால் நீங்கள் விடுதலை அடைய முடியாது. நீங்கள் நினைத்தது சத்தியம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஆனால் அது உண்மையிலே சத்தியம் தானா? என்ன போய் நீங்க போய் ஏதோ ஒரு மனுஷனுக்கு அடிமையாகக்கூடாது, ஏதோ ஒரு போதகர்களுக்கு அடிமையாகக்கூடாது, கள்ள உபதேசத்தில் அடிமையாகக்கூடாது. அப்படி கள்ள உபதேசத்திலும் ஒரு போதகருக்கும் அடிமையாக இருந்தால் நீங்கள் விடுதலை அடைய முடியாது. அதைத்தான் வேதம் கூறுகிறது, சத்தியம் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்படின்னா சத்தியம் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது இப்பொழுது உங்களுக்கு நல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் எத்தனையோ திருச்சபைகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. சபைகள் என்று சோக்கால் சபைகள் எத்தனையோ டினாமினேஷன் வந்து இருக்கிறது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சிஎஸ்ஐ, பெந்தகேஸ்ட், லொட்டு லோட்டஸ்க்கு ஏகப்பட்ட சர்ச்சஸ்கள் இப்பொழுது வந்துவிட்டது. Church of grace, church of அது, சர்ச் ஆஃப் இது, சால்வேஷன் கிரேஸ், அந்த கிரேஸ், இந்த கிரேஸ், என்னென்ன வார்த்தைகள்லாம் உண்டோ அந்தந்த வார்த்தைகளெல்லாம் வைத்து விட்டு ஒவ்வொரு டினாமினேஷனையும் ஓபன் பண்ணி வைத்துக்கொண்டு இவர்கள் தான் நாங்கள் கிறிஸ்துவின் சேனை, நாங்கள் கிறிஸ்துவனுடைய சபை என்று இந்த தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற அந்த சபைகள் எல்லாமே உண்மையான ஒரு கிறிஸ்துவின் சபையா என்பதை குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி இவர்கள் வந்து நடத்தி கொண்டு, அதாவது அந்த சபைகளில் நீங்கள் கண்ணோட்டத்தை பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற சபைகளோட கண்ணோட்டத்தை எல்லா ஜனங்களும் விசுவாசிகளும் இப்படி கீழே உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். மேலே ஃபுல்பீட்டில் நின்று கொண்டு ஒருத்தர் வந்து போதகம் பண்ணி கொண்டிருப்பார். அதை கேட்டு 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 வாரம் வாரம் சென்று விட்டு கேட்டு கேட்டு விட்டு வந்துவிட்டு வீட்டுக்கு வந்து விடுவார்கள். இதுதான் இப்பொழுது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற சபையினுடைய இது. ஆனால் இப்படிப்பட்ட சபைதான் வந்து ஆதி திருச்சபையில் இருந்ததா என்பதை குறித்து தான் அந்த வீடியோவில் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். என்றால் ஆதி திருச்சபை தான் நம்ம என்னைக்குமே பார்க்கணும். ஆதி திருச்சபை தான் ஒரிஜினல். ஆதி திருச்சபை தான் வந்து பியூர், பியூர் என் ஆயில்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பியூர் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல ஆதி திருச்சபை தான் வந்து பியூராக இருந்தது, எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இருந்தது. அப்படின்னா ஆதி திருச்சபை எப்படி இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டும். நூத்துக்கு நூறு ஆதி திருச்சபையை போல இப்பொழுது இருந்து நாம் சொன்ன அத்தனை சபைகளும் கிடையாது.
இந்த சபைகள் அத்தனையுமே வந்து பிசாசுக்கு நேராக வழி நடத்தி கொண்டு பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இங்க பிசாசின் ஒரு பிசாசுக்கு நேராக தான் ஒரு ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து அந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஆதி திருச்சபை அப்படி என்றால் எப்படி இருந்தது என்பதை நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம அதை ஸ்டடி பண்ணுவோம். ஸ்டடி பண்ணும்போது நீங்கள் வந்து இப்படிப்பட்ட கள்ளர்களுக்கும் அவர்களுடைய சுயநலத்துக்காக சபையை வைத்து சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் செஞ்சு மீட்டெடுத்து அந்த சுத்தமான பியோர் சபையை இவர்கள் வைத்து அவர்கள் பணம் சம்பாதித்ததற்காக ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வாழ்க்கையும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்கேயும் விடுதலை இல்லாதபடிக்கு அழிவுக்கு நேராக உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இயேசு கிறிஸ்து சுய ரத்தத்தின்படி உள்ள சம்பாதித்த அந்த அந்த பியூரான திருச்சபை எப்படி இருந்தது என்பதை இந்த வீடியோவில் நான் பார்ப்போம். அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஏழை, தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில வந்து சேர்த்து கொண்டு வந்தார். அப்படின்னா சபைனா என்னன்னா, கிறிஸ்துவின் சபைனா என்னன்னா, அது வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அங்கே வந்து கூடி இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துனால் யார் ரட்சிக்கப்பட்டார்களோ அவர்கள் ஒன்றாக கூடுவதுதான் சபை. அப்படின்னா ஒரு ரட்சிக்கப்படாதவர்களோ வந்து சபைக்குள்ள வரக்கூடாது. அதைத்தான் வேதத்துடைய சத்தியம். ஒருவர் ரட்சிக்கப்படாதவர்களுக்கு நீங்க சுவிசேஷம் சொல்லணும்னா நீங்க வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் எல்லாருக்கும். இப்பொழுது நான் யூடியூபில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கணும்னா இது வந்து கிறிஸ்துவுக்கு செல்லுகின்ற சுவிசேஷம். இதை வந்து நம்ம சபையில் எடுக்க முடியாது. இதை வந்து இப்ப எல்லா ஜனங்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா கண்ட்ரிஸ்லிருந்தும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இது இது யூடியூபில் நம்ம பிரசங்கிப்பது வந்து சுவிசேஷம். அப்படின்னா ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு சுவிசேஷம் நாம் கூற வேண்டும். அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது. சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் அவர் தெரிந்து கொண்டார். யார் எங்கிருந்து தெரிந்து கொள்கிறார் என்றால் சபையிலிருந்து தான் தெரிந்து கொள்கிறார். அப்படின்னா சபையில் ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்க வேண்டும். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் வந்து ஒருத்தர் மட்டும் ஒன் மேன் ஆர்மியாக போதகராக இருந்து கொண்டு மற்ற விசுவாசிகளும் ஆம் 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 தலைமாடு மாதிரி நம்ம ஆட்டிக்கொண்டு இருப்பது வந்து அது சபை கிடையாது. வார வாரம் வென்று கொண்டிருப்பது. இவர்கள் பண்ணுவது முதலாவது சுவிசேஷமா இவர்கள் நட சபைதான் நடத்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. அதான் அதைத்தான் இங்க பாருங்க வசனம் கூறுகிறது. ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறு. ஆதலால் நிச்சயமா ஓகே பிரதர் ரவி பிரதர், கண்டிப்பா உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம். நீங்களும் நீங்க உங்களுக்காக ப்ரே பண்ணுங்க. நீங்க உங்களுக்காக ப்ரே பண்ணும்போது கடவுள் சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நானும் ப்ரேயர் பண்றோம், எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவோம். நீங்க ப்ரேயர் பண்ணணும், நீங்க கடவுளோட ஐக்கியப்பட கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து யார் என்றால் அவர் உங்களை சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தான் உங்களை தகப்பன். தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குவார். மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதனால நீங்க கேட்கும்போது நீங்க கேட்கும்போது அவர் உங்களுக்கு எல்லாரும் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க தயவு கூர்ந்து அவர்கிட்ட கேளுங்க. இப்போ இந்த வீடியோவில் அவர் சத்தியம் என்ன என்பதை அறிஞ்சு கொள்ளுங்க, சபை என்னன்னு அறிஞ்சு கொள்ளுங்க. நீங்க எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆகும்போது கண்டிப்பாக கடவுள் உங்க ஃபேமிலியை எல்லா வகையிலும் உன்னதத்திலும் ஆசீர்வதிப்பார்.
எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறு, ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். ஆகையால் இப்பொழுது இந்த சபையில வந்து இவங்க நிச்சயம் இல்லாம ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இவங்க ஆகாயத்தில் வந்து சிலம்பம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நடத்துகின்ற சபை, இவர்கள் சுவிசேஷம் சொல்லுகிறார்களா இல்ல ஒரு சபையாக கூடுகிறார்களா என்று அவர்களுக்கே தெரியவில்லை, நடத்துகிறவர்களுக்கும் தெரியவில்லை, உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் நாங்கள் நாங்கள் சபையை நடத்துகிறோம், நாங்கள் சர்ச் ஆஃப் அது, நாங்கள் பேப்டிஸ்ட் சர்ச், அந்த சர்ச், இந்த சர்ச்சுன்னு வார வாரம் கூப்பிட்டு வச்சு விசுவாசிகளை அடிமாடுகள் மாதிரி உட்கார வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தேவனுடைய சபை கிடையாது. இவர்கள் அத்தனை பேரும் பிசாசினால் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை. ஏனென்றால் தேவனுடைய சபை எப்படி இருந்ததுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாலு முப்பத்தி மூணில் பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கிறது. அப்படின்னால் சபை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால், அங்கு வந்து ஒரு சபையாக இப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் சபை கூடி வருதல், அதைத்தான் பைபிள் வேதவசனம் கூறுகிறது, சபை கூடி வருதலை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்புறம் நம்ம வந்து சபை வந்து நம்ம கூட தான் செய்ய வேண்டும். ஒருத்தர் சபை நடத்துகிறார், நான் நம்ம அந்த சபையில் போய் கலந்து கொள்ளக்கூடாது. நாம ஒரு சபையாக கூட வேண்டும். அதைத்தான் வேதவசனம் கூறுகிறது. அப்படின்னா சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். அப்படின்னா சபை கூடி வருதல்னா என்னவென்றால், நீங்கள் அதை உங்கள் பக்தி விருத்திக்காக சபை கூட வேண்டும். ஆனா நீங்க சபை கூடி வருவதில் யாரோடு இருக்க வேண்டும் என்றால் ஒரு ரட்சிக்கப்பட்டவர்களோடு இருக்க வேண்டும். பதிவு சபையாக நீங்கள் கூடி வர வேண்டியது வந்து நூத்துக்கு நூறு ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஒரு மூணு பேர் நாலு பேரா இருந்தாலும் சரி, அந்த நாலு அஞ்சு பேரா இருந்தாலும் பத்து பேரா இருந்தாலும் சரி, ஒரு இருபது பேரா இருந்தாலும் சரி, ஒரு நூறு பேரா இருந்தா கூட நீங்க ரட்சிக்கப்பட்டவர்களோடு கூட வேண்டும். அதைத்தான் வேதம் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அது நம்ம வந்து சபை கூடணும். நம்ம சபைக்கு போகக்கூடாது, சபையே சபையை வந்து கூடணும். சபைக்கு போறதுன்னா என்ன ஆயிரும்னா, அங்க ஒருத்தர் நடத்தி கொண்டிருப்பார், இன்னொருத்தர்கள் அங்க போய் கலந்து கொள்றது வந்து சபை கிடையாது. சபை என்றால் எல்லாருமே ஈக்குவலாக கூட வேண்டும். அங்க சபை கூடி வர்றதில்ல ஒரு பத்து பேர் இருந்தானா பத்து பேரும் ஈக்குவல். பத்து பேர் மூலமாகவும் கடவுள் வந்து பேசுவார். அதாவது சபையினாலே ஃபர்ஸ்ட் என்னவென்றால் எல்லாமே வந்து பக்தி விருத்திக்காக உண்டாகும். இங்க பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பதினாலு இருபத்தி ஏழு எடுத்துக்கொள்ளுங்கள். யாராவது அந்நிய பாஷையில் பேசுகிறதுண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அப்படின்னா ஒரு சபையாக ஒரு பத்து பேர் நம்ம கூடுகிறதாக இருந்தால், ஒரு உண்மையான ஒரிஜினல் ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்றால், ஒரு பதினோரு பேர் கூடும்போது அங்க ஒவ்வொருத்தர் மூலமாகவும் கடவுள் இடைபடுவார், ஒவ்வொருத்தர் மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். ஒரு பத்து பேர் இருக்கான்னா இப்ப என் மூலமா கர்த்தர் போதகம் பண்ணி கொண்டிருப்பார், திடீர்னு இன்னொருத்தர் மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைப்பார், இன்னொருத்தர் மூலமா அந்நிய பாஷை மூலமா பேசுவார், அதற்கு ஒருத்தர் விளக்கம் கொடுத்து கொண்டிருப்பார். அங்க எல்லாமே அப்படி வந்து எல்லாருமே ஈக்குவலாக பரிசுத்தவர் ஒவ்வொரு மூலமாகவும் பேசுவார். அதாவது பரிசுத்தி, இப்ப நீங்களே இந்த யூடியூப்ல வந்து எதற்காக உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்றால், உங்களிடத்தில் கடவுள் பேச மாட்டாரா என்று சொல்லிதான் நீங்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள். அப்படின்னா உங்களிடத்தில் யா எப்போ எப்பொழுது கடவுள் உங்களிடத்தில் பேசுகிறாரோ அதுதான் வந்து சபை. அதுக்காக தான் அவர்கள் கூடினார்கள். சபையாக அவர்கள் எதற்கு கூடினார்கள் என்றால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்காக தான் அவர்கள் சபையாக கூடினார்கள். எதற்காக என்றால் சகலமும் பக்தி விருத்திக்காக.
அதான் பாருங்க, ஒண்ணு கொரிந்தியர் பதினாலு இருபத்தி ஆறில் நீங்கள் கூடி வந்திருக்கும் போது, அப்புறம் இங்கதான் வந்து சபையை குறித்து பேசுறார். சபையில ஒரு பத்து பதினோரு பேர் கூடி வரும்போது ஒருத்தர் மட்டும் ஒன் மேன் ஆர்மியாக பேசிக்கொண்டே இருப்பார், மற்றவர்கள்லாம் அடிமாடு மாதிரி ஆ ஆன் ஆமேன் ஆமேன்னு சொல்லிட்டு போகிறது வந்து சபை கிடையாது. இங்க என்ன கூறுகிறது என்பதை பாருங்க. நீங்கள் கூடி வந்திருக்கும் போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவுது. அப்படி என்றால் சபை என்ற என்னவென்றால் ஒரு பத்து பதினோரு பேர் உண்மையான ஆதி திருச்சபை எப்படி இருந்தது என்றால் ஒரு பதினோரு பேர் கூடும் போதும் பதினோரு பேர் மூலமாகவும் கடவுள் இடை இடைபடுவார். கடவுள் இப்ப என் மூலமா உங்ககிட்ட பேசுவார், உங்க மூலமா என்கிட்ட பேசுவார், அவர் மூலமா என்கிட்ட பேசுவார், ஒருத்தர் மூலமா தீர்க்கதரிசனம் மூலமா பேசுவார், ஒருத்தர் மூலமா அந்நிய பாஷை மூலமாக பேசுவார். இப்படி இப்படி அங்க அப்படின்னா நீங்க அங்க போகும்போது ஒரு பத்து பேராக கூடும் போது அப்படி நீங்க பக்தி விருத்தில நிறைவீங்க, அப்படி உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அப்படிதான் ஆதி திருச்சபை வந்து இருந்தது. ஆனால் அது பிசாசானவன் இந்த மூன்று தவளையின் ஆவிகள் உள்ளே வந்து குழப்பி ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், மற்றவங்க எல்லாம் கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அந்தி கிறிஸ்துவினுடைய ஆஹ் சபை, அந்தி கிறிஸ்துவனுடைய சர்ச்சு அது. அப்படிப்பட்டதுக்கு நீங்க தயவு கூர்ந்து விலகி ஓடிவிடுங்கள். அவர்களோடு நீங்கள் இருந்தால் நீங்கள் விடுதலை அடைய முடியாது. அதுதான் வேத வசனம் வந்து நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து கூறுகிறது. பாருங்க, இங்க ஒண்ணு கொரிந்தியர் பதினாலு முப்பதிலும் அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு எதாகிலும் வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடகவன். இப்பொழுது இப்போ ஒரு பத்து பேர் கூடுறோம்னா ஒருத்தர் மூலமா கடவுள் பேசுறாரா, அவன் பேசணும்னா நம்ம எல்லாரும் ஸ்டாப் ஆகிவிட வேண்டும். இப்படிதான் இந்த சபை ஈக்குவலிட்டி, சமம். சபையில் யார் யார் இருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் சமம், சமமாக தான் ட்ரீட் பண்ணப்பட்டது. ஏனென்றால் ஒருத்தர் மேல நின்று கொண்டு இன்னொருத்தர் கீழே இருந்தால் அவர்கள் அடிமையாகி விடுவார்கள். யாருக்கு அடிமையாகி விடுவார்கள் என்றால் போதகர்களுக்கும் மனுஷருக்கும் அடிமையாகி விடுவார்கள். அது அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் மரித்தார். உங்களை அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்றுதான் கிறிஸ்து சிலுவையில் மரித்தார். ஒரு நீங்க ஒரு விஜய் ஃபேனாவோ ஒரு அஜித் ஃபேனாவோ இருந்து அந்த மனுஷனுக்கு பின்பற்றி விட்டு சென்றிருப்பீர்கள், ஒரு அரசியல்வாதியை பின்பற்றி விட்டு சென்றிருப்பீர்கள். அப்படி யாரையும் பின்பற்ற சொல்லக்கூடாது, நீங்கள் கிறிஸ்துவை தான் பின்பற்றி செல்ல வேண்டும் என்று என்றுதான் கடவுள் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். ஆனால் நீங்கள் இப்பொழுது வந்து போதகர்களை பின்பற்றி சென்று போதகர் தான் என்ன ஆவிக்குரிய தகப்பன், போதகர் தான் எனக்கு எல்லாம் என்று போதகரிடத்திலே நீங்க சார்ந்திருப்பதும் வந்து போதகனுக்கு அடிமையாகி விடுவீர்கள். அதைத்தான் கிறிஸ்து வெறுக்கிறார். அது சத்தியம் கிடையாது. அப்படின்னு நீங்க சத்தியத்தை அறிந்து கிறிஸ்துவுக்கு நீங்கள் அடிமையாகும் போதுதான் உங்களை விடுதலை ஆக்குவார். அவர் உங்களை சத்தியத்தின் பாதையில் நடத்துவார். அதுதான் வசனம் கூறுகிறது. அப்படின்னா ஒரு சபையா என்றால் அது வந்து ஈக்குவல். அந்த சபையில் உள்ள பத்து ஜனங்களும் அங்க ஒருத்தர் போதகர், அவர் மற்றவங்களாம் அடிமை விசுவாசிகள், அவர் சொ அவர் என்னெல்லாம் சொல்றாரோ நம்ம கேட்கணும், அதெல்லாம் கிடையாது. அங்க எல்லார் மூலமாவும் கடவுள் பேசுவார். அதுதான் ஆதி திருச்சபை. எடுத்துக்கொள்ளுங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலு. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவதெதுவோ ஆராதிக்கப்படுவதெதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான்.
இந்த ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாள் வந்து ஒரு தீர்க்க தரிசன வசனமாக வந்து இந்த கூறுகிறது. இதுல என்ன கூறப்படுகிறது என்றால், அவன் தேவன், அவனை தேவன் என்னப்படுவதோ ஆராதிக்கப்படுவதோ. இப்ப நீங்க இந்த உலகத்துல பார்த்து கொண்டிருக்கீங்க, சர்ச்சு சர்ச்சுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறார், இந்த சர்ச்சுக்குள்ள கடவுள் இருக்கிறார், அவங்க ஒரு அவங்க ஒரு அஹ் பெரிய முன்னாடி இதெல்லாம் வைத்திருக்காங்க, புல்பிட் வைத்திருக்கிறார்கள், இது வைத்திருக்கிறார்கள், அதனால இதெல்லாம் தேவனுடைய ஆலயம் அப்படின்னு நீங்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த இடத்தில் தேவனை போல உட்கார்ந்தனா போதகர்கள் தான் உட்கார்ந்திருக்கிறார்கள், உங்களை அடிமையாக வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களாம் தானே தானே தேவன் என்று காண்பிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இது கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் எழும்புவார்கள், அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் இருப்பான். இவர்கள் அத்தனை பேரும் ஒரு மூன்று தவளையின் ஆவி கொண்டவர்கள். உடனே இன்னைக்கு ஒரு ஒரு தவளை என்னை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறது. என்ன என்ன போட்டிருக்கிறார் என்றால்,
இருக்கார். பழைய கட்டடத்தில் ஆழ்த்தலர் கொளத்து இது அப்படின்னு, அதே போல இருக்கார். பழைய கட்டடத்தில் ஆழ்த்தலர் கொளத்து இது அப்படின்னு, அதே போல ரெண்டு தெசலோனிக்கரை வச்சு சொல்றீங்க, தவறான ஒரு நடக்க, புரியுதுங்களா? ஆனா எந்த சபையிலையாவது pastor Albert Raj, father Albert Raj அவர்கள் எப்படியாக கடவுளாக மாறினார், பாஸ்டர் சைமன் பீட்டர் அவர்கள் கடவுளாக மாறினார், எல்லாரும் தொட்டு வணங்கிக்கோங்க, அப்படி வணங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாதான் அது அந்தி கிறிஸ்துவினுடைய ஆராதனைக்கு உட்பட்டதாக இருக்கிறது.
அதாவது என்ன, போதகர்கள் வந்து தன்னைத்தானே தேவன் என்று சொன்னார்களா? தன்னை அவர்கள் ஒருத்தரும் தேவன் என்று சொல்லவில்லையே. அப்புறம் பிறகு எப்படி நீங்கள் அவருக்கு அவர்கள் அவரை போய் தேவன் என்று காண்பிக்கிறவனாக இருப்பான்னு சொல்லி இந்த வசனத்தை சொல்றீங்கன்னு வந்து அவர் கூறுகிறார். அவர் எனக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தார். ம் அதாவது ஒருத்தர் ஒரு போதகர் வந்து நான் தான் தேவன் சொன்னா மட்டும்தான் அவன் தேவன் தன்னை காண்பிக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. அவன் மறைமுகமாக நான் தேவனை போல உங்களுக்கெல்லாம் நான் தான் எல்லாங்கிறத மறைமுகமாக அதை காண்பித்தாலும் அவன் தன்னை தானே தேவன் என்று தான் காண்பிக்கிறான். அதான் வசனம் வந்து கூறுகிறது. என்னால் பிசாசானவன் டைரக்டாக முகமூடி போட்டுக்கொண்டு நான் பிசாசன் சொல்ல வர மாட்டான். அவன் உங்களை வஞ்சிக்கிறதுக்கு தான் வருவான். அதனால நான் தான் தேவன் என்று ஒரு போதகன் சொன்னாதான் அவன் வந்து தேவன் எனப்படுவதோ ஆராதிக்கப்படுவதற்கோ தன்னை தேவன் தேவன் என்று காண்பிக்கிறவனாக இருப்பான்ங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. அவன் வாயினாலே சொல்லனாலும் அவன் நடக்கையில் தன்னைத்தான் ஒரு தேவனாக காண்பித்துக் கொண்டிருந்தால் அவனும் அவன் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்கிறான் என்பதுதான் அந்த வசனத்தை வசனம் வந்து கூறுகிறது. ஆகையால் தயவு கூர்ந்து விசுவாசிகளை ஜனங்களை வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள். இப்படி நடந்து கொண்டிருக்கிற அத்தனை இந்த ஒன் மேன் ஆர்மியாக நடத்தி கொண்டிருக்கிற அத்தனையும் உங்களுடைய பணத்தை சூறையாடி உங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். ஆதி திருச்சபை வந்து எப்படி இருந்தது என்றால் அது வந்து சமமாக இருந்தது. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சமமாக இருக்க வேண்டும். அப்படிதான் வந்து அதுக்கு ஒரு கண்காணிகளை வைத்து பவுலும் பவுலும் சில கண்காணியாக இருந்து வாட்ச் பண்ணி கொண்டிருப்பார்கள். அதுக்கு சில கண்காணிகள் மேய்ப்பர்கள் இருப்பார்கள். அது உண்மையில அந்த பத்து பேரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் கூடுகிறார்களா? அந்த பத்து பேர் கூடுகையிலும் பரிசுத்த ஆவியானவருடைய இன்டர்பிரேஷன் நடக்குதா? பரிசுத்த இன்டர்ஃபரன்ஸ் இருக்குதா? பரிசுத்த ஆவியான மூலமா தான் பேசுகிறார்களா? ஏதாவது ஏதாவது கெடுக்கப்படுகிறதா? அதாவது ஒரு பியூர் ஆயிலாக இருக்குதா என்பதுதான் பவுல் மற்ற எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருந்தார்கள். அந்த பியூர் ஆயில் எதுவும் லைட்டா கலப்படம் நடக்கிறதா? அப்படி நடந்து விட்டால் அதை உடனே அடிச்சு துரத்துங்க. அப்படி நடக்கக்கூடாது. அப்படி நட நடந்து விட்டால் அது எல்லாற்றையும் கெடுத்து போட்டுவிடும். ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள்.
அஹ், கண்காணியோட வேலை. இந்த மேய்ப்பர் அந்த ஒரு பத்து பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஆள் கண்காணினா அவங்க வந்து வாட்ச் பண்ண வேண்டும். அதுதான் இந்த வசனம் கூறுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்து ஆறில், கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மா முழுவதும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? அப்படின்னா ஒரு கொஞ்சம் புளித்தமா வந்து எல்லா மாவையும் வந்து புளிச்சமா ஆக்கிறோம். அதனால இங்க ரட்சிக்கப்படாதவங்களை உள்ள விடாதீங்க அப்படின்னு வந்து இங்க வந்து பவுல் வந்து எச்சரிக்கிறார். அதனால நீங்க ஜாக்கிரதையாக இருங்க, இது இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அடுத்த வசனத்தை நம்ம பார்ப்போம். ஓ, இப்ப பாருங்க, ரோமர் பதினாறு பதினேழு எடுத்துக்கொள்ளுங்க. அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு நான் புத்தி சொல்லுகிறேன். இப்பொழுது ஒருவர் ரட்சிக்கப்படாதவர்கள் உள்ள வந்தானா உங்களுக்கு ஒரு பிரிவினையும் ஒரு இடரலையும் உண்டாக்குற மாதிரி ஒருத்தன் வந்து பேசிக் கொண்டு வந்தாலும் அவனை விட்டு நீ விலகு என்றுதான் வேதவசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும், அஹ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது அவங்க ரோமன் பதினாறு பதினெட்டில், அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்படின்னா இப்பொழுது கா-, பார்த்து கொண்டிருக்கிற சோ கால்டு சர்ச்சஸ் ஃபுல்லாருமே அவர்கள் வயிற்றுக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள். அ-, அதனாலதான் அந்த இப்பொழுது இருக்கிற சபைகள் எங்கேயுமே சமமாக இல்லை. ஒருத்தர்கள் உட்கார்ந்திருக்கார்கள், இன்னொருத்தர் மட்டும் பேசிக்கொண்டே இருப்பார். அவர் பிள்ளை வந்து பேசுவார், அவருடைய பேர பையன் வந்து பேசுவான். அவங்க எல்லாரும் ஒரு கூட்டாக இருந்து கீபோர்ட் பிளே பண்ணி வாசித்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் ஆண் வாயை பிளந்து பார்த்து கொண்டு இருப்பீர்கள். இது அத்தனை பேரும் இப்படி பண்ணி கொண்டு இருக்கிற அத்தனை பேரும் யாருக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள் என்றால் அவர்களுடைய வயிற்றுக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள். அவர்கள் கபடமில்லாத உங்களையோட இன்னசென்சியை பயன்படுத்தி கபடமில்லாத உங்களுடைய இருதயத்தை அவர்கள் வஞ்சிக்கிறார்கள். இப்படிப்பட்டவனை விட்டு நீ விலகு, அவன் பிசாசினால் உண்டானவன். இவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யவில்லை இந்த வசனம் கூறுகிறது. இவர்கள் வந்து பிசாசுக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள். பிசாசுக்கு ஊழியம் பண்ணி அவர்களுடைய அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்து கட்டடமாக கெட்டி அவர்களுடைய அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் நல்ல பெரிய ரிச்சாக வாழ்றதுக்காக உங்களை உங்களுடைய ரத்தத்தை அவர்கள் உரிகிறார்கள். இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை அவர்கள் வீணிலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் தப்ப போவதில்லை. இவர்களிடத்தில் நீங்கள் சென்றால் நீங்களும் தப்ப போவதில்லை. இப்பொழுது ஆ- ஆ- அப்படின்னா இப்ப உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் ஆதி திருச்சபை வந்து எப்படி இருந்தது என்று. ஆதி திருச்சபையில் எல்லாரும் சமமாக இருப்பார்கள். எல்லார் மூலமும் உங்க கர்த்தர் பேசுவார். கர்த்தர் உங்களோடு பேசுவது, கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்பதுதான் சபை. கர்த்தருடைய சத்தத்தை உங்க காதுல கேட்டாதான் அதுதானே உங்களுக்கு சந்தோஷம். ம், வேற எது உங்களுக்கு சந்தோஷம்? எந்த ஒரு மனுஷன் பேசுறதை கேட்டா அது சந்தோஷம் இருக்கா? கர்த்தரே இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதா, சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களிடத்தில் பேசுவதை காட்டிலும் வேற எது உங்களுக்கு சந்தோஷம்? அப்படின்னா கர்த்தர் உங்களோடு பேசுவதுதான் வந்து சபை.
ஆகையால் இப்ப எழுதுங்க ஒன்னு கொரிந்தியர் பத்து எட்டில், அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள், அது போல நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போம் ஆக இங்க பவுல் வந்து எச்சரிக்கிறார். இங்க பவுல் வந்து அதாவது ஆதி திருச்சபை வந்து எப்படி இருந்தது என்பதை பவுல் எப்படி மென்ஷன் பண்ணுகிறார் என்றால், அதாவது மோசே எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை விடுதலையாக்குகிறார். எகிப்தில் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி இருந்தார்கள் என்றால் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இஸ்ரேல் ஜனங்கள் வந்து காலையில் எந்திரிக்க வேண்டும், அடிமை மாடு மாதிரி உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், வெயிலில் நின்று செங்கல் உருவாக்க வேண்டும், ஒன்றையும் இது பண்ண வேண்டும், தண்ணி கொடுக்க தண்ணி கிடைக்காது, உணவு கிடைக்காது. பச்சை குழந்தையை காலையிலேயே அவர்கள் வீட்டில் விட்டு விட்டு வந்துடுவார்கள். அந்த பச்சை குழந்தைக்கு என்ன ஆனது என்று அவங்க ராத்திரியில் போய் தான் பார்ப்பார்கள். அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள், வேர்வை சிந்தி உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வளவு தூரத்துக்கு பார்வோன் அவர்களை அடிமைத்தனத்தில் வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது மோசேயோடு கடவுள் வந்து பேசுகிறார், இப்படி இருக்குது, நீ போய் பார்வோன்ட்ட போய் பேசு அப்படின்னு சொல்றாரு. உடனே மோசே என்ன பண்றாரு, கடவுளுடைய சத்தத்தை கேட்டதுனால பார்வோன்ட்ட போய் பேசினாரு. இப்போ மோசே கடவுளுடைய சத்தத்தை கேட்காம பார்வோன்ட்ட போய் பேசியிருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும்? அடி துவைச்சு எடுத்திருப்பான். மோசையும் சரி ஆரோனும் சரி அடி துவைச்சு தூக்கி கொண்டு உள்ள கொண்டு வச்சிருப்பான், வெளியே வந்திருக்க முடியாது. அப்படின்னா மோசேட்ட கடவுள் பேசினாரு, கடவுள் பேசுனது நிமித்தம் மோசே அங்க போய் பார்வோன்ட்ட பேசினான். அப்படின்னா இங்க செயல்பட்டது யார் என்றால் கர்த்தர் தான் செயல்பட்டிருக்கிறார். இங்க மோசே செயல்படவில்லை. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை போய் மோசே சொல்றான். மோசே ஒரு இன்ஸ்ட்ருமெண்டாக பயன்படுத்தப்பட்டார். அப்படின்னா கர்த்தர் மோசேயோட பேசினார் அல்லவா, அங்கதான் சபை ஆரம்பிக்கப்படுகிறது. அது அங்க கர்த்தர் பேசும்போது அந்த சபை உண்டாகும் போது அங்க எல்லாம் பக்தி விருத்திக்காக உண்டாக்கப்படுகிறது. அங்க போய் பார்வோன்ட்ட போய் அவன் பேசி அங்கிருந்து அவங்க வந்து விடுதலை பெற்று வருகிறார்கள். அதுதான் ரட்சிப்பு. ரட்சிப்புனா என்னவென்றால் ஒவ்வொரு ஜனமும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வெளியே வருவதுதான் ரட்சிப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறுகிறீர்கள் அல்லவா, அதுதான் ரட்சிப்பு. நீங்கள் ஒரு பாவ அடிமைத்தனத்திலோ ஏதாவது ஒரு அடிமைத்தனத்திலோ மனுஷனுக்கு அடிமையாகவோ இல்லை ஒரு போதகர்களுக்கு அடிமையாகவோ இல்லை ஒரு மனுஷனுக்கு ஃபேனாகவோ இந்த உலகத்தில் எந்த விதமான காரியத்தில் அடிமையாக இருந்தாலும் அதுல நீங்கள் விடுதலை பெறுவதுதான் ரட்சிப்பு. அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மோசே கர்த்தர் வந்து அவர்களை மீட்டெடுத்து யாத்திரையில் நடத்தி கூட்டிக் கொண்டு வருகிறார். அதுதான் அவர்கள் அவர்களுக்கு வந்து ரட்சிப்பு. அப்படின்னா அங்க இருந்த ஜனங்கள் அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டவர்கள். அதுதான் ஆதி திருச்சபை. அப்படின்னா ஆதி திருச்சபையில் ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் ஒன்றாக கூடும்போது அவங்களுக்கு உங்களுக்கு விடுதலை உண்டாக வேண்டும். நீங்கள் சபையில் போய் கூடுவது உங்களுக்கு விடுதலை உண்டாக்கவில்லை என்றால் அது சபையே கிடையாது. நீங்கள் சபையில் கூடுவது வந்து உங்களுக்கு வந்து உலகத்துக்கு நேராக திரும்பினால் அது சபை கிடையாது. அப்படி என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களே அங்க வந்து ஒரு பெரிய விடுதலை நடக்குது. மோசே மூலமாக யார் பேசினார் என்றால் மோசேட்ட அப்படின்னா கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் கர்த்தர் மூலமாக அங்க ஒரு ரட்சிப்பு வந்து உண்டாகிறது. இதுதான் ரட்சிப்பு. இதோட மெயின் சிம்பாலிக் தான் அந்த திருச்சபை, ஆதி திருச்சபை வந்து அதே போலதான் இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து ரட்சிப்பை வந்து கொடுத்தார். அது நிமித்தம் நம்ம மீட்டெடுக்கிறார். அந்த ரட்சிக்கப்பட்டவர்களே அவர்கள் ஒன்றாக கூடுகிறார்கள். அதுதான் எபிரேயர் ஆக்கியன் கொள்கிறார், சபை கூடி வருதலை நீங்கள் விட்டு விடாதிருங்கள். சபை கூடி வருதல் நம்ம எதுக்கு கூட வேண்டும் என்றால் அது நம்முடைய பக்தி விருத்திக்காகவும் நம்ம பரிசுத்தமாக வாழ்வதற்காகவும். அதுதான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா சபை கூடி வருதல் ரட்சிக்கப்பட்டவர்களோடு இருக்க வேண்டும். ஆகையால் இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும், கர்த்தர் நம்மளோடு இடைபட வேண்டும். கர்த்தர் ஒவ்வொருத்தரோடும் பேச வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் போதகர்கிட்ட மட்டும் தான் பேசுவாருங்கிறது கிடையாது. போதகர் வாயில தான் உங்க மூலமா தான் பேசுவாருங்கிறது கிடையாது. அவர் மூலமும் பேசுவார். கர்த்தர் உங்களிடத்தில் அவர் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களிடத்தில் பேச விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் செவி கொடுக்க கேட்க விரும்புகிறீர்களா? நீங்கள் அவரோடு பேச விரும்புகிறீர்களா? உங்களை அவர்கள் கட கர்த்தரிடத்தில் பேச விடாதபடிக்கு இவர்கள் தடை செய்து கொண்டு எங்களிடத்தில் வாங்கள், எங்களிடத்தில் வாங்கள், என் மூலமாக மட்டும்தான் கடவுள் பேசுவார் என்று இவர்கள் கூறிக்கொண்டிருப்பது எல்லாம் வேதத்திற்கு எதிரானது. அதாவது கர்த்தர் உங்களோடு பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் எப்படி மோசையோடு பேசினாரோ அதே போல உங்களோடு அவர் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எதற்கு என்றால் இந்த ஜனங்களுக்கு, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் விடுதலை அளிக்க வேண்டும். இப்போ அதனாலதான் எத்தனை ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதை அதைத்தான் வேத அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அறுவடை ஜாஸ்தியாக இருக்கிறது, வேலையாட்களோ கம்மியாக இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் எழும்ப வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் எழும்ப வேண்டும். ஆகையால் இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும், சபை என்றால் என்னவென்றால் கர்த்தர் நம்மளோடு பேசுவது, அதுதான் வந்து சபை. அதைத்தான் மோசே மோசைட்ட கட கர்த்தர் பேசினார். அதுக்கு அது மோசைக்கு வந்து பெரிய இதாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. மோசே மூலமா ஒரு பெரிய அற்புதங்கள் வந்து நடந்தது. இப்போ ஒருவேளை கர்த்தர் மோசைட்ட பேசாம மோசே வந்து எதுவுமே செய்திருக்க முடியாது. அப்படின்னா அங்க அங்க இஸ்ரேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு முழு காரணமே கர்த்தர் தான். கர்த்தர் இல்லாம அங்க வந்து ஒன்றுமே நடக்கல. அப்படின்னா அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையும் ரட்சிப்பு எப்படி என்றால் கர்த்தரால தான். அதனாலதான் எவனும் எந்த மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டாத பேர் மேன்மை பாராட்டுங்கள் என்று கூறுகிறார். எந்த மனுஷனையும் நீங்க மேன்மை பாராட்ட வேண்டிய தேவையே கிடையாது. இங்க பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பத்து ப அஞ்சில், அப்படி இருந்தும் அவர்களிடத்தில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அப்படின்னா ரட்சிக்கப்பட்டவர்களும் விழுந்து போறதுக்கு வழி இருக்கு என்பதுதான் வேதம் வந்து கூறுகிறது. அதனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் நாமளும் வந்து கர்த்தரோடு எப்பொழுதும் உறவில் இருந்து கொள்ள இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இருந்து கொண்டு இருக்கும்போது அவர் அவருடைய உங்க சித்தத்தின்படி உங்களை வழி நடத்துவார். அதான் எவன் என்னுடைய சித்தத்தின்படி கேட்கிறானோ நான் அவனுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவனாக இருக்கிறேன். அப்படி நீங்க சித்தத்தோடு அவரோட உறவாடும் போது அவர் உங்களுக்கு சித்தத்தின்படி உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர் கொடுத்து உங்களை வழி நடத்தி செல்ல வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு எது சித்தத்தின்படி கொடுக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், அதுதான் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்காது. அது ஒருவேளை இன்றைக்கு அது நன்மையாக தெரியும், நாளைக்கு தீமையாக இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு தான் உங்களுக்கு எது நன்மை என்பது தெரியும். அதனாலதான் வேதவசனம் கூறுகிறது, அவருடைய சித்தத்தின்படி நீங்க எதை கேட்கிறீர்களோ அவர் அதை உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று வசனம் வந்து கூறுகிறது. அப்புறம் நீங்க சித்தத்தின்படி அவரோடு அந்த ஒன்றிணைந்த ஐக்கியத்தோடும் இந்த சரீரத்தை பரிசுத்தமாகவும் எந்த விஷயத்துக்கும் நம்ம அடிமைப்படாதபடிக்கு கர்த்தரோடு உறவில் இருக்க வேண்டும். கர்த்தர் சத்தத்தை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உறவில் இருக்கும்போது நாம் அவரது ரட்சிப்பின் பாதையில் வந்து செல்லலாம்.